Hello friends, welcome to Kothai lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் வீட்டு ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத தான் உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ இது வந்து ஹோட்டல் ஸ்டைல் விட உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இதில் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அண்டு ஃபுட் கலர் எதுவுமே நம்ம ஆட் பண்ண மாட்டோம். ப்ளைனாக நார்மலாக இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம எப்போவுமே யூஸ்ஃபுல்லாக போடுவோம் இல்லையா, ஸோ அதை மட்டும்தான் வச்சு இன்றைக்கி நாங்கள் பிரியாணி செஞ்சு காட்ட போகிறோம். ஸோ இந்த டைப்பில் தான் வீட்டில் எப்போவுமே வந்து பிரியாணி செய்வாங்க. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் இந்த டைப்பில் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு இமீடியட்டாக அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த சிக்கன் பிரியாணி மேக் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும் அப்படின்றத உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸோ ஆஸ் யூஷுவல் அந்த ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம். அண்டு இஞ்சி ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. அண்ட் பூண்டு வந்து ஒரு 200 கிராம் எடுத்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்குறது. அதனால் இஞ்சி பூண்டு டேஸ்ட் அப்படின்றது எந்த அளவுக்கு நம்ம ரைஸ் அண்ட் சிக்கன் நம்ம எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட், அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். ஸோ 1 கிலோ சிக்கனுக்கு 1 கிலோ அரிசியில் எப்படி ரெடி பண்ணி கொடுக்குறது அப்படின்றத தான் இன்றைக்கி நான் வந்து காட்ட போகிறேன். அப்புறம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளிச்ச தக்காளியாக இருந்தது அப்படின்னா ஒரு அரை கிலோ எடுத்துக்கிட்டால் போதும். 1 கிலோ ரைஸுக்கு அரை கிலோ வந்து நம்ம எடுத்துக்கணும். இதுவே தக்காளி வந்து உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னா 3/4 கிலோ கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே 1 கிலோ பிரியாணி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஒரு அரை கிலோவாவது நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம கரெக்டான ரேஷியோவில் ஆட் பண்ணும்போது தான் நமக்கு வந்து வேறு எந்த ஒரு கலர்ஸோ இல்லை வேறு எந்த ஒரு ஸ்பைசஸோ நம்ம எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணணும், மசாலா தூள் ஆட் பண்ணணும், சிக்கன் மசாலா ஆட் பண்ணணும் அப்படின்ட்டு எந்த அவசியமும் கிடையாது. ஸோ இது வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. 1 கிலோ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அரை கிலோவாவது தக்காளி நம்ம வந்து ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம். ஸோ பெரிய வெங்காயம் வந்து ஒரு அரை கிலோ, மீடியம் சைஸ் இருந்தது அப்படின்னா ஒரு அரை கிலோ வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க.
பச்சை மிளகாய் காரமாக இருந்தது அப்படின்னா ஒரு 7லேருந்து ஒரு 8 மிளகாய் எடுத்துக்கோங்க. காரம் இல்லை அப்படின்னா ஒரு 10லேருந்து ஒரு 12 எடுத்துக்கலாம்.
அடுத்தது ஆஸ் யூஷுவல் புதினா, கொத்தமல்லி அது எல்லாமே ஃப்ளேவருக்காக தான். அது எல்லாமே ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா பிரியாணி அப்படின்னும் போது எக்ஸ்ட்ரா அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே நமக்கு இந்த புதினா கொத்தமல்லி நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அது ஒரு ஃப்ளேவர் வந்து நமக்கு கொடுக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ். ஸோ இங்கே நான் எடுத்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ரைஸ் அப்படின்ட்டு எங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் நாங்கள் வந்து எடுத்து இன்றைக்கி பிரியாணி வந்து செஞ்சு காட்ட போகிறோம். ஒரு 4 டம்ளர் வந்து நான் எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம அந்த அரிசி ஆட் பண்ணுறோமோ அதுக்கு 1.5 மடங்கு நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணணும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து அதிகமாக குழஞ்சி போகாமவும் இருக்கும், வந்து ரொம்பவுமே வேகாத மாதிரியும் நமக்கு வந்து இருக்காது. ஓகேங்களா? ஸோ கரெக்டான ரேஷியோ. ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து வெளியில் விறகடுப்பில் தான் நாங்கள் வந்து பிரியாணி செஞ்சு காட்ட போகிறோம். எப்போவுமே நிறைய பேர் இருக்கோம் அப்படின்னா அதுக்கு நாங்கள் வந்து விறகடுப்பில் வச்சு தான் நாங்கள் வந்து செய்வோம். அதே மாதிரி பிரியாணி செய்ய போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி நம்ம அந்த பிரியாணி ரைஸை வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம ஊற வச்சுக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த அரிசியை வந்து ஊற வச்சுக்கணும். ஸோ இப்போ அடுப்பு வந்து பற்ற வச்சாச்சு. ஸோ பிரியாணி குண்டானை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட நெய்யுமே கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு 2 பிரிஞ்சி இலை, கொஞ்சோண்டு சோம்பு, கடல் பஞ்சு ஒரு 2 துண்டு, பட்டை வந்து ஒரு 2 துண்டு, மஞ்சிக்காய் ஒரு 2, லவங்கம் வந்து ஒரு 5 பீஸ் எடுத்துக்கோங்க, ஏலக்காய் வந்து ஒரு 3. அடுத்தது நட்சத்திர பூ 3 பீசஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் டேஸ்ட்டுக்காக முந்திரி பருப்பு நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாயை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பச்சை மிளகாய் நல்லா வெடிக்க ஆரம்பித்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் அதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு அது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா அடி பிடிக்கிற ஸ்டேஜ் வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கனை வந்து அது கூட வந்து ஆட் பண்ணணும். சிக்கன் எல்லாத்தையுமே நல்லா போட்டு அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணும்போது சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாமே நமக்கு வெளியில் வர ஆரம்பிக்கும். சிக்கனும் நல்லா தண்ணி விட ஆரம்பித்த பிறகு உங்களுக்கே தெரியும் அந்த சாஃப்ட்னஸ் வந்து நமக்கு லைட்டாக வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் ஆட் பண்ண பிறகு கொஞ்சமாக சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நமக்கு இன்னும் கொஞ்சம் வேகிறதுக்கு வைக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் வந்து வெந்துட்டு இருக்குது, ஒரு ஹாஃப் பாயில் கிட்ட வரணும். இவங்களாம் எங்கள் வீட்டு பெட் அனிமல்ஸ் எல்லாம் வந்து ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சிக்கனுக்கு. தக்காளியும் நல்லா மிங்கிளாக ஆரம்பித்த பிறகு இது கூட வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தயிர் எதுக்காக நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அந்த ரைஸ் வந்து ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டாமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் தயிர் வந்து ஆட் பண்ணுறது.
அது வேணாம் அப்படின்னாலும் நீங்கள் அந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூட புதினா கொத்தமல்லி. ஸோ நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ அதில் வந்து ஒரு பாதி கிட்ட வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அப்போ தான் நமக்கு அது கூட அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு தெரியும். ஸோ கொஞ்சமாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே இப்போவே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் நேரம் கழித்து தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். தண்ணி வந்து 7 கிளாஸ் வந்து எடுத்துக்கிறோம். ஸோ தண்ணி ஆட் பண்ண பிறகு அது நல்லா கொதிக்கணும். இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வீட்டிலையே அரைச்ச கரம் மசாலா மட்டும்தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அந்த கரம் மசாலா எப்படி நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை பார்த்து நீங்களும் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கோங்க. வேறு எந்த மசாலாஸும் இதில் வந்து ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ கொதிச்சு நமக்கு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த அரிசியை வந்து அது கூட வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் தேவைப்படுற உப்பை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. ஸோ ரைஸ் வந்து நல்லா பாயில் ஆகிட்டு இருக்கட்டும். ஸோ இது கூடவே நம்ம மீதி இருக்கிற புதினா கொத்தமல்லி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 to 10 minutes கழித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரைஸ் வந்து கொஞ்சம் பாயில் ஆக ஆரம்பிச்சிருக்கும். ஒரு ஹாஃப் பாயில் கிட்ட நமக்கு வரும்போது அரைச்சி வச்சுருந்த தேங்காய் இருக்கு இல்லையா? ஸோ அதையும் வந்து இது கூட வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா ரைஸ் வந்து பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு, அதனால் உடைய ஆரம்பிச்சிரும். ஸோ லைட்டாக அந்த தேங்காய் தண்ணி ஊற்றின பிறகு லைட்டாக கிண்டி விட்டுட்டு அதை வந்து ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. கரெக்டாக ஹாஃப் பாயில் வரணும் ரைஸு. ஸோ அந்த ஸ்டேஜில் அதை மூடி வச்சுட்டு ஸோ தம் கட்டணும் இதுக்கப்புறம். ஸோ அதில் அந்த விறகடுப்பில் இருக்கிற அந்த சின்ன சின்ன பீசஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து அப்படியே மேலே ஒரு தட்டு போட்டு மேலே அது மேலே வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸோ கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ். ஸோ 10 மினிட்ஸ் கழித்து அந்த மேலே இருக்கிற அந்த கறி துண்டு எல்லாத்தையுமே எடுத்துட்டுருங்க. உங்களுக்கு அது ஃபுல்லாகவே மேலே நமக்கு ஆவியாக போகிற அந்த தண்ணியும் சேர்த்து நமக்கு வந்து அப்சர்வ் ஆகிருக்கும். ஸோ இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான ஒரு ஸ்டேஜில் இருக்கும். அவ்வளோதாங்க, பிரியாணி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு ஃபுட் கலரும் ஆட் பண்ணலை, வேறு எந்த ஒரு மசாலா ஐட்டமும் ஆட் பண்ணலை. முழுக்க முழுக்க இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஸோ இதோட ஃப்ளேவர் இது நம்ம கரெக்டான ரேஷியோவில் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பிரியாணி வந்து அவ்வளோ ஸ்பைஸியாக நல்ல ஒரு டேஸ்ட்டில், பயங்கர டேஸ்ட்டில் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க.
அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி. ஸோ இலையை போட்டு பிரியாணி ரைஸை வச்சு சிக்கன் வறுவல் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் ஆஸ் யூஷுவல் தயிர் பச்சடி, அப்புறம் சிக்கன் கிரேவி. அதை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வெளியில் சாப்பிட்ற, ஹோட்டலில் சாப்பிட்ற பிரியாணியை விட இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேலையும் வந்து அதிகமாக இருக்காது. சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே இருக்கிற அந்த ஐட்டம்ஸை வச்சே நம்ம வந்து இந்த பிரியாணியை வந்து மேக் பண்ணலாம். நீங்களும் இந்த டைப்பில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் கோதை lifestyle சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.